இவங்களுடைய பெயர் கமலா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகுது. ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. கணவருடைய பெயர் தியாகு. இவரு ஒரு தனியார் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசான நல்ல சம்பளம், அதிகப்படியான வேலைப்பளு, அடிக்கடி ஓவர் டைம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால அடிக்கடி வீட்டுக்கு வர்றது இல்லை. நம்ம கமலா அடிக்கடி வீட்டுல பார்த்தீங்கன்னா தனிமையில கணவர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஏக்கம் கணவர் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறது கிடையாது. இவங்களுக்கு மாமியார் கிடையாது. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. வீட்டுல இருக்கிறது மாமனார் மட்டும்தான். மாமனார் நம்ம கமலா மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. என்ன தேவையா இருந்தாலும் சரி, பண உதவியா இருந்தாலும் சரி, உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. அதிகமான பென்ஷன் தொகை வர்றதுனால எதுவுமே யோசிக்காம நம்மளுக்கு இருக்கிறது ஒரே மகன், நம்மளுக்கு இருக்கிறது ஒரே மருமகள் அப்படின்னு முடிவு பண்ணி ஏகதாகமா செலவு பண்ணுவாங்க. இதனால என்னமோ தெரியல, நம்ம கமலாவுக்கு மாமனார ரொம்ப ரொம்ப இஷ்டம். கமலாவும் சரி மாமனாருக்கு எந்த ஒரு குறையும் விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்றது அப்படின்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா சமைச்சு போட்டு அசத்துவாங்க. அது மட்டும் இல்லாம உடல்நிலை சரியில்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போறது, அதுக்கப்புறமா அடிக்கடி டேப்லெட்டை தினமும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல அவங்க ரூமுக்கே போயிட்டு எடுத்து கொடுக்கறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாவே பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதுதான் கமலா வந்து தன்னுடைய கணவர்கிட்ட எப்படியாவது ஒரு செல்போன் வாங்கிட்டா பரவாயில்ல, எவ்வளவு நாள் நம்ம தனிமையிலே இருந்துகிட்டு இருக்கிறது, நம்மளுக்கும் செல்போன் இருந்துச்சு அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம், மற்றவங்க யூஸ் பண்ற மாதிரி இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கலாமே அப்படின்னு அடிக்கடி தோண வந்து ஆரம்பிக்கும். இதையெல்லாம் கணவர் சொன்னோம்னா கணவர் புரிஞ்சுக்குவாரா இல்ல கணவர் வாங்கித்தான் தருவாரா அப்படின்னு அடிக்கடி யோசனை பண்ணுவாங்க. எதுவா இருந்தாலும் நம்ம மாமனார் கிட்ட தான் ரொம்ப நல்லபடியா பேசுவோமே, ஃப்ரெண்ட்லியா பேசுவோமே அப்படின்னு முடிவு பண்ணி மாமனார்கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்ல, மாமனாரும் எதுவுமே யோசிக்காம நம்மளுக்கு இருக்கிறது ஒரு லைஃபுமா, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும், இந்தாமா உனக்கு பண உதவி தானே தேவைப்படுது அப்படின்னு பெரிய தொகையை கொடுத்துட்டாங்க. அந்த தொகை மூலியமா பணம் ஒரு மொபைல் போன் வாங்கிட்டாங்க. இந்த விஷயம் கணவருக்கு தெரிய வர கணவருக்கும் பார்த்தீங்கன்னா பெருசா கண்டுக்காம உன்னுடைய இஷ்டம் போல பண்ணு, உன்னுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம கமலா வந்து கணவர்கிட்ட சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட ரொம்ப பாசமா இருந்தீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட ஒரு சில வருஷங்கள் என் கூடவே நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க. இப்போதைக்கு என் கூட வந்து எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறீங்க. தினமும் வீட்டுக்கு வந்த உடனே நைட்டு படுத்து தூங்கிடுறீங்க, என் கூட பேசக்கூட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. கணவர் தியாகமும் சரி சொல்றதெல்லாம் ஒரே வார்த்தை தான், உனக்காகத்தான் நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கிடக்கிறேன், உன்னுடைய பிள்ளைங்களுக்காகத்தான் நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன். இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா நம்ம லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறமா உன் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன். உனக்காக வேணா மாசத்துல ஒரு நாளோ இல்ல 2 நாளோ லீவ் எடுத்துக்கிட்டு வெளியிடங்களுக்கு போய் சுத்தலாம், பீச்சு பார்க்கு அப்படின்னு பார்த்தோன்னா சுத்தலாம். நம்மளும் பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல சந்தோஷமான விஷயத்த பேசிக்கிட்டு சந்தோஷமா ஜாலியா பார்த்தோன்னா இருக்கலாம் அப்படின்னு ஆறுதலா பார்த்தோன்னா சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் போதுதான் மாமனாருடைய நடவடிக்கையில கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது. அவருடைய பேச்சு அதுக்கப்புறம் பார்வை எதுவுமே கொஞ்சம் வித்தியாசமா பட்டது நம்ம கமலாவுக்கு. அடிக்கடி வெளியில போறாங்களே அப்படிங்கிற எண்ணமும் பாத்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இருக்கும் போதுதான் பக்கத்து தெருவுல இருக்கிற யதார்த்தமா கறி கடைக்கு போயிட்டு கறி வாங்கிட்டு வரலாம்னு நினைக்கும் போது அங்க வந்து மாமனாரும் மாமனார் வயசுல இருக்கிற ஒரு பெண்மணியும் ரெண்டு பேருமே சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. நம்ம கமலாவுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெளிவா புரிஞ்சு போச்சு. இவங்க புதுசா பேசுற மாதிரி தெரியல, ஏற்கனவே அறிமுகம் ஆனவங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ கணவர் மனைவி மாதிரி இந்த அளவுக்கு நெருக்கமா பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நேரடியா சாயந்தரம் கணவர் வந்த உடனே பார்த்தோன்னா கணவர்கிட்ட சொல்ல, கணவரும் சரி அதெல்லாம் கிடையாது, நீ ஏன் எது பார்த்தாலும் அதை இதை நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரைவேசி இருக்கும், அவரு வந்து ஏதோ தெரிஞ்சவங்க பழக்க வழக்கத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த விஷயத்தெல்லாம் நீ மூக்குல நுழைக்காத அப்படின்னு பார்த்தனா சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரை பத்திரமா வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா குளிப்பாட்டி தூங்கி முடிக்க வச்சுட்டு மாமனாருக்கும் பாத்தீங்கன்னா சாப்பாட்டை பரிமாறிக்கிட்டு வீட்டுல வந்து பாத்திரம் வந்து விளக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா ஒரு காலிங் பெல் அடிக்குது. உடனே கதவை திறந்து பாக்குறாங்க. அப்போ வந்து நம்ம கமலாவுக்கு ஒரு ஆச்சரியம் பார்த்தோன்னா காத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இவங்க தான் நம்ம மாமனார்கிட்ட நல்ல நெருங்கி இணக்கமா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, இவங்க எப்படி நம்ம வீட்டுக்கே அப்படின்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. என்னம்மா உங்களுக்கு ஒருவேளை அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்களா, நீங்க யாருமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அந்த பெண்மணி சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம கமலாவும் எதுவும் யோசிக்காம ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க போல, கண்டிப்பா இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு தான் வீட்டுல வந்து சமைச்சு வச்ச சாப்பாட்டை வீட்டுக்குள்ளார அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, குடிக்க தண்ணியும் கொடுக்கறாங்க. அப்பதான் அந்த பெண்மணி சொல்றாங்க, உங்க வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா குடுமா, உனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அந்த பிள்ளைங்களை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன், நீ வந்து உன்னுடைய கணவரை பாத்துக்கிட்டா கூட போதும், உங்க வீட்டுல சமைக்கிறது, உங்களுடைய துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு வாசலை சுத்தம் பண்றது எல்லாத்தையும் நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிச்சாங்க. நம்ம கமலாவுக்கு ஒரு விஷயம் புரிய வரல. என்னடா இது, இவங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாப்பாடுனாங்க, தண்ணினாங்க, இப்ப வேலைங்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. எங்க வீட்டுல எதுவும் வேலை இல்லம்மா, எனக்கே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வேலை, அதுக்கப்புறமா நானே பகல் முழுக்க படுத்து தூங்கிடுவேன், ஃப்ரீயா இருக்க நேரத்துல செல்போன் தான் பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க எனக்கு எப்படியாவது ஒரு வேலை ஒண்ணு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வாசல் படியிலே உக்காந்துட்டாங்க. கணவரும் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வராங்க. அப்பதான் மனைவி கமலா வந்து நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா கணவர் எதுவுமே யோசிக்காம உனக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா இருந்த மாதிரி இருக்கட்டுமே, அவங்கள வேலைக்கு நம்ம வீட்டுக்கே வச்சுக்கிட்டா என்ன, உனக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், பிள்ளைங்க மேல நீயும் கொஞ்சம் அக்கறை செலுத்துற மாதிரி இருக்குமே, அவங்க வீட்டு வேலைக்கு இருந்துகிட்டுமே, நம்மளும் மத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. கமலாவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் பார்த்தனா இருந்துச்சு. என்னடா கணவரும் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு பார்த்தா இருந்துச்சு. உடனே கணவர் தியாகும் சரி அந்த பெண்மணியை பார்த்து, நீங்க மாடியில அப்பா ரூமுக்கு பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அங்க போய் தங்கிக்கங்க அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. கமலாவுக்கு எதுவுமே யோசிக்காம அப்படியே பார்த்தனா அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தோம்னா நம்ம கமலா எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே நீட்டா டிஃபன் செஞ்சு முடிச்சிடுறாங்க. வீடு வாச சூப்பரா சுத்தம் பண்ணி முடிச்சிடுறாங்க. பாத்திரங்களையும் நீட்டா விளக்கி முடிச்சிடுறாங்க. நம்ம கமலாவுக்கு முதற்கொண்டு பார்த்தோன்னா டீ காஃபி போட்டு தராங்க. அப்பதான் ஒரு விஷயம் பார்த்தோன்னா புரிய வரல, ஏற்கனவே அறிமுகம் ஆனவங்களா இருக்குமோ இந்த குடும்பத்துக்கு அப்படிங்கிற எண்ணம் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு பொழுது அப்படியே போக நைட் நேரத்துல மாடியில ஏதோ ஒரு கிசு கிசுங்கிற ஒரு முனகல் சத்தம் கேட்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கமலாவும் மாடிக்கு போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்மணி அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ரூம்ல கிடையாது. உடனே பாத்தீங்கன்னா ஆச்சரியம் அடைஞ்சு ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அப்ப வந்து கரண்ட் வந்து லைட்டை எல்லாம் ஆஃப் பண்ணிருந்தாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்க சத்தம் மட்டும் பார்த்தோன்னா கேக்குது. அடிக்கடி அந்த முனகல் சத்தமும் பார்த்தோன்னா கேட்க வந்து ஆரம்பிச்சிச்சு. உடனே பாத்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்திருச்சு கணவர்கிட்ட நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. மறுபடியும் கணவர் வந்து திட்டுனாப்புல வந்து சொல்றாங்க, நீ வந்து தேவையில்லாதவங்க விஷயத்துல நீ தலையிடாத, அவங்க விஷயத்த அவங்க பாத்துக்குவாங்க, எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும், எங்க அப்பாவும் இன்னுமே வந்து நோட் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. இதே மாதிரி அன்னைய பொழுதும் போகுது, அடுத்த நாள் இரவும் பாத்தீங்கன்னா போகுது.
இரவுல வந்து மறுபடியும் மாடிக்கு போயிட்டு நம்ம கமலா எட்டி பாக்குறாங்க. அப்ப ரெண்டு பேருமே ஒரே பெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க பார்த்தோன்னா அன்பை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமான முறையில இருக்கிறத கமலா வந்து நேருக்கு நேரா பாத்துடுறாங்க. உடனே இந்த நேரத்துல கணவரை வந்து எழுப்பக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அன்னைக்கு நைட்டு தூங்கிக்கிட்டு காலையில 6 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு கணவரை ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. இந்த வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியல, முதல்ல உங்க அப்பாவை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. கணவருக்கு ஒன்னும் புரியாம மாடியில இருக்கிற அப்பாவையும் கூப்பிடுறாங்க, அந்த பெண்மணியும் கூப்பிடுறாங்க. இந்த பெண்மணியை நீங்க வேலைக்கு தான் வச்சீங்க, ஆனா இவரு அவங்க அப்பா ரூம்ல வந்து இருக்கிறாங்க, ஒரே பெட்ல இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப ஆவேசமா கத்த வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த பெண்மணி ஒரு விஷயம் பார்த்தனா சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரி நான் வேற யாரும் கிடையாதுமா, உன்னுடைய சொந்த மாமியாருடைய சொந்த தங்கச்சி தான் நானு. என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாங்க. நான் என்னமோ சின்ன வயசுல உன்னுடைய மாமனார் மேலதான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா விதி என்னுடைய வாழ்க்கை எங்கெங்கேயோ கொண்டுட்டு போய் விட்டுருச்சு. சாக போற கடைசி நாளாவது உங்க மாமனார் கூட நான் இருந்துட்டு சந்தோஷமா போலான்னு தான் நான் பார்த்தேன். எனக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது, எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. என்னுடைய மகன்கள் மகள்கள் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க. இப்போதைக்கு உன்னுடைய கணவரையும் உன்னையும் உன்னுடைய மாமனாரையும் நம்பிதான் நான் அங்க வந்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நான் இந்த இடத்த விட்டுட்டு போயிடுறேம்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம கமலாவுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்காகத்தான் இந்த குடும்பமே நம்மளுக்கு கஷ்டப்பட்டது போல. அப்பதான் சொல்றாங்க, இந்த வயசுலயும் உங்களுக்கு ஒரு துணை தேடுறதுல தப்பு கிடையாது. 4 பேத்துக்கு தெரிஞ்சா அசிங்கமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. எந்த ஒரு அசிங்கமுமே கிடையாது. உங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து மனைவியாவே பாத்தீங்கன்னா என்னுடைய மாமனாருக்கு இருந்தா எனக்கு தான் சந்தோஷம். இதுக்கப்புறமா நீங்க எனக்கு மாமியார் தான் அப்படின்னு சொல்றதை விட நீங்க எனக்கு அம்மா மாதிரி. நம்ம எல்லாம் ஒட்டு மொத்தமா கூட்டு குடும்பமா சந்தோஷமாவே வாழ்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி கணவரையும் புரிஞ்சுக்கிட்டு மாமியாரையும் மாமனாரையும் பார்த்தனா புரிஞ்சுக்கிட்டு புதுசா வந்த அந்த பெண்மணியும் பார்த்தனா புரிஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமா சந்தோஷமா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கமலா எடுத்த இந்த முடிவு சரியா தப்பா? உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.